ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இன்னைக்கு எனக்கு கொடுத்துருக்கிற தலைப்பு சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன். இந்த உலகமே பணம் இருக்கோ இல்லையோ, கஷ்டம், பிரச்சனைகள், அதுலேயும் உழண்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் ஒரு சந்தோஷம் அதெல்லாம் கொடுக்கக்கூடியவர். இந்த களத்திரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 20/5/2024 முதல் 12/6/2024 வரைக்கும் 24 நாட்கள் ரிஷபராசியில் பயணம் பண்ண போகிறார். ரிஷபராசி அவரோட ராசி, சொந்த வீடு, சொந்த வீட்டிலேயே சஞ்சாரம் பண்ண போகிறார். யாருக்குமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க சொந்த வீடுனாலே ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த வகையில் ரிஷபராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சுக்கிர பகவான் அதீத சந்தோஷத்தில் தான் இருப்பார். 12 ராசிக்கும் சந்தோஷத்தை தான் கொடுக்க போகிறார். இருந்தாலும் சில விஷயங்களில் சில எச்சரிக்கைகளையும் கொடுப்பார். டேய், இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கணும்னு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் ஏன் 24 நாட்கள் அப்படின்னா, எப்போவுமே சந்திர பகவான் வேகமாக சுற்றுவார், அடுத்தது புதன், அடுத்தது சுக்கிரன், இப்படி சூரிய பகவானை வேக வேகமாக சுற்றின்னு இருப்பார். ஆக இந்த சுக்கிர பகவான் 24 நாட்கள் ரிஷபராசியில் பயணம் பண்ணிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு அடிக்கடி நிறைய உடனே உடனே வரும். அடுத்தடுத்து பரிகாரங்கள் இதெல்லாம் சொல்ல போகிறோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்தெந்த கோவிலுக்கு போனால் வெற்றி அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெளிவாக போட போகிறோம். அதெல்லாம் உங்களுக்கு உடனே கிடைக்கும், பார்த்துக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, எனக்கு இந்த பெயர்ச்சி சரியாக அமையலையே, இந்த குரு பெயர்ச்சி சரியாக அமையலையே அப்படின்னு. அதுக்கெல்லாம் சுய ஜாதகம் பார்க்கணும். உங்களோட சொந்த ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற டிஸ்பிளேல பாருங்க, கான்டாக்ட் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க வாட்ஸ்அப்பில், கண்டிப்பாக உங்களுக்கு உரிய பதில் கிடைக்கும். நீங்கள் நல்ல ஜாதகம் பார்த்துக்கலாம். அதேமாதிரி திருமண பொருத்தமும் பார்த்துக்கலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா?
எனதருமை viruchigam rasi அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, களத்திராதிபதி, அதே சமயம் விரையாதிபதி. சாதாரணமாக இந்த விருச்சிகராசி அன்பர்கள்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து ரொம்ப கலாட்டா பண்ணிகிட்டு இருப்பீங்க, சந்தோஷமாக இருந்திருப்பீங்க, ஒரே குஷி கும்மாளம் அந்த மாதிரி தான். கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய செலவுகள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஏதாவது ஒரு வகையில் ஒன்று குழந்தைகள் மூலமாக, இல்லைன்னா ஏதாவது வாழ்க்கை துணை மூலமாக, இல்லைன்னா அவங்களோட இதில் விசேஷத்தில் கலந்துக்கிற ஒரு செலவுகள், இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருந்திருக்கு. அந்த வகையில் இந்த 7, 12 குடை அதிபதி சுக்கிர பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு பகைருண ரோகஸ்தானமாகி 6ஆம் இடத்துல இருந்ததுனால சில பேருக்கு வந்து கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருந்திருக்கு. சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த கடனை வாங்கி அந்த பழைய கடனை அடைக்கிற ஒரு சுச்சுவேஷனும் அவங்களுக்கு இருந்திருக்கு. சில பேருக்கு பார்த்திங்கன்னா உத்தியோகத்தில் கொஞ்சம் நெருக்கடிகளும் இருந்திருக்கு, வேலை பளு அதிகமாக இருந்திருக்கு. சில பேருக்கு பார்த்திங்கன்னா வேலை மாறி இருக்குது, அதாவது வேலை விட்டுட்டு போயிடுங்கோ அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேருக்கு சுச்சுவேஷன் அமைஞ்சிருக்கு. ஆனாலும் நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்படல, உங்களுக்கு புது வேலையும் கிடச்சிருக்கு. இந்த மாதிரிலாம் சில வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு கொடுத்தார். உடல் ஆரோக்கியம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்குது. அந்த வகையில் இந்த பகைருண ரோகஸ்தானமாகிய 6ஆம் இடத்தை விட்டு விலகி களத்திரஸ்தானமாகிய 7ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். ஆட்சி, 7ஆம் இடத்து அதிபதி 7ஆம் இடத்துல ஆட்சி. அதனாலே இப்போ நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். நண்பர்கள் மூலமாக சில குழப்பங்கள்லாம் இருந்தது பற்றில அதெல்லாம் இப்போ விலகும். நண்பர்கள் ஆதரவாக இருப்பாங்க. வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. இப்போ அவங்க மூலமாக நீங்கள் நினைக்கிற காரியத்தை சாதிச்சுக்கலாம். 20/5/2024 முதல் 27/5/2024 வரைக்கும் ஜீவனாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திர காலான கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். அந்த வகையில் பார்த்திங்கன்னா உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். ஏன்னா சில பேர் வந்து புதுசாக வேலைக்கு போயிருக்கீங்களோனோ அப்போ கண்டிப்பாக பொறுப்புகள் அதிகமாக தான் இருக்கும். அதேமாதிரி சில பேருக்கு ஏற்கனவே வேலையில் இருக்கீங்க அப்படின்னா கூடுதல் பொறுப்புகள் வழங்கப்படும். அந்த மாதிரிலாம் அப்போ அதுக்குண்டான ஒரு உயர்வுகளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கணும்ல, இன்சென்டிவ் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். 7ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிர பகவான் சில நேரங்களில் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை உங்களுக்கு உண்டாக்கி கொடுப்பார். 28/5/2024 முதல் 7/6/2024 வரைக்கும் பாக்கியாதிபதி சந்திர பகவானின் நட்சத்திர காலான ரோகிணி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார். ரோகிணி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு தந்தையார் ஆதரவாக இருப்பார். அதேமாதிரி தந்தையார் வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்தது, ஒரு வாய்தா இதெல்லாம் வாங்கிட்டு இருந்திருக்கீங்க. ஒரு தடை தாமதங்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இல்லாமல் இருந்ததெல்லாம் மாறும். இப்போ உங்களுக்கு அந்த பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கிறதுனாலே உங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றமான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரமும் நல்லபடியாக இருக்கும். 8/6/2024 முதல் 12/6/2024 வரைக்கும் உங்களோட ராசிநாதனும் பகைருண ரோகாதிபதியுமான செவ்வாய் பகவானின் நட்சத்திர காலான மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ணுறார். இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் இருக்கிறவாள்லாம் ரொம்ப ஸ்ரத்தையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளும் ரொம்ப கவனமாக இருக்கணும், பொறுமையாக செயல்படணும். அடுத்தபடியாக இந்த நேரத்தில் சில நேரங்களில் மனசில் ஒரு குழப்பம் இருக்கும். அந்த குழப்பத்தெல்லாம் தீர்த்துக்கணும் அப்படின்னா எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருந்தால் போதும். இந்த நேரத்தில் நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதேமாரி அவங்கக்கிட்ட இந்த வீண் விவாதம், குதர்க்கமான ஒரு பேச்சு இதெல்லாம் கூடாது. ஆனாலும் உங்களுக்கு சில பேருக்கு பார்த்திங்கன்னா உத்தியோகத்தில் வேணுன்ட்டே சில பேர் வந்து உங்களுக்கு நெருக்கடிகள் கொடுப்பாங்க. சக ஊழியர்களே, அவங்களெல்லாம் நீங்கள் இனம் கண்டு ஒதுங்கி கொள்வது அல்லது ஒதுக்குவது நல்லது. அடுத்தபடியாக தொழில் வியாபாரம் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பாக தான் இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். எடுக்கிற காரியங்களும் இந்த நேரத்தில் கொஞ்சம் பரபரப்பாக இருந்தீங்கனாலே உங்களுக்கு சில நன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். மனசில் ஒரு குழப்பம் இருந்தாலும் சந்தோஷமும் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆக களத்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பல விதங்களிலும் முன்னேற்றமான ஒரு வாய்ப்புகளை அள்ளித் தருவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.